அவங்க மனைவி இப்படி, இவர் இப்படி, அது இப்படி, இது இப்படி, ஏதோ சில வீடியோக்களை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜாலியாக இருக்க விளையாடக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அந்த தமிழைனெல்லாம் எப்படி போடுறான், வன்மமாக போடுறான். இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது இப்படி போட சொல்லி? நீ இப்போ பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு மாதிரி நினச்சி தானே போடுற. நீ எத்தனை நாளைக்கு உனக்கு இந்த அடி ஆட்டம்? ஏன் இந்த வன்மம்? அது வேறு எதுனா பொழப்பு செய்யலாம்ல.
சீமான் ஒரு தனி மனிதனாக விமர்சிப்பது வேறு, அவர்கள் குடும்ப உறுப்பினர்களை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக கள்ள தொடர்பு அந்த மாதிரிலாம் போடுறாங்களே,
ஆ அதான் அதெல்லாம் எவ்வளோ சரி என்ன பண்ணுறது? இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு பொம்பளைங்க போயிட்டு அவனை வந்து சா அவன் எங்கே போனான்னா அங்கே ஊற்றணும் மேலே. நாலு பேர் அப்படி செய்யட்டும், அதுக்கப்புறம் வாயை திறக்கணுன்னா பாருங்கள். பீச்சுக்கு கூப்பிட்டு என் சொத்தெல்லாம் எழுதிட்டு என் பொண்ணை விட்டுட்டு என் கூட வா, இப்படியெல்லாம் போடுவாங்க. ஒரு வித்தியாச வித்தியாசமாக வீடியோக்கள் போடுவாங்க. அந்த மாதிரி வீடியோக்களை போடுறதுக்கு லாய்க்கான ஒரு நபர் தான் முக்தார். அதேமாதிரி வீடியோக்களை போட்டு சம்பாதி. அதை விட்டுட்டு அரசியல் என்ற போர்வையில் நீ என்ன வீடியோ போட்டிருக்க நீ? உனக்கு என்னடா உனக்கு சீமானை பற்றி என்ன உன்னுடைய அரசியல், உனக்கு என்ன தெரியும்?
என்ன காரணம் சார் அதுக்கு?
நாம் தமிழர் கட்சியின் காமல் எலிகள் போடுவான். உள்ளே போனால் ஒரு
அது சோர்ஸ் இல்லாமல் எப்படி சார் அது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு?
இல்லை சோர்ஸ் என்ன, ஏதோ ஒன்று அடித்து விட்றதுங்க. அந்த தமிழைனை போட்டு யாரையோ ஒருத்தனை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிறோன்னு உட்கார வச்சு அவன் வாயிலேருந்து எதுனா ஒன்று வந்துன்னா அதை வச்சு அதே திரும்ப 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 போட்டு அதுக்கு இவன் கொடுக்குற தமிழைன் அப்படி கொடுப்பான்.
ம்.
இப்போ எஸ்வி சேகரை வச்சு ஒரு வீடியோ எடுப்பான். அந்த வீடியோவுக்கு தமிழைன் என்ன கொடுக்குறான் தெரியுமா? கஸ்தூரி. விபச்சாரியை கூட விபச்சாரின்னு சொல்லக்கூடாது. கருத்துக்கள் எதிர்க்கலாம், கண்ணமுன்னு எதிர்க்கலாம், அது வேறு விஷயம். நம்ம யா எல்லாரையும் எதிர்க்கிறோம், இல்லைன்னு சொல்ல. இப்படி வந்து ஒரு கீழ்த்தரமாக அசிங்கமாக அவனை எல்லாம் சேர்ந்து ரிப்போர்ட் அடித்தோன்னா அவன் காலியாகிடுவான். போலீஸ் ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் கஸ்டடியில் வச்சு விசாரித்தாங்கன்னா உக்காமக்கா அவன்லாம் பேசுகிற பேச்சு பாரு, கோட் போட்டுக்கிட்டு என்னடா நீ ஒரு அரசியல் ஒரு ஒரு முப்பது நாற்பது லட்சம் ஓட்டுகளை வாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து நீ கோட்டை ஒன்று போட்டு ரெண்டு மைக்கை வச்சுட்டு நீ என்ன மாதிரி பேசுவியா நீ?
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு
என்னங்க இது? நீ செத்தனா உன்னை தூக்கிட்டு போகிறதுக்கு நாலு பேர் வர மாட்டானுங்க. நீ அந்த நிலையில் தான் இருக்க. நீ ஏதோ திமுகவுக்கு வந்து முட்டு கொடுத்தா திமுக நமக்கு பாதுகாப்பு, திமுக கூட பாதுகாப்பு கொடுக்க மாட்டான். உட்காம பஸ்ஸு கூட டிக்கெட்டு காசு இல்லாமல் இப்போ கோட் ஷூட்டோட ஒரு காரு, ஒரு நாலு பேர் எஸ்கார்டு.
ம் இல்லை, எஸ்கார்ட் கொடுக்குற அளவுக்கு என்ன சார் பண்ணிட்டாரு?
எந்த எந்த தமிழ்நாட்டில் எந்த ஊடகங்களுக்கு எஸ்கார்டு கொடுத்துருக்காங்க?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
சார், ஊடகவியலாளர், நடுநிலையான நெறியாளர், கேள்வியின் நாயகன் சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து சொல்லிக்கொள்ளும் முக்தார் அவர்கள் தொடர்ச்சியாக தனது யூடியூப் வலையொலிகளாக இருக்கட்டும், தனது கருத்துக்களை
ஊடகவியலாளர்னே சொல்லாதீங்க அவனெல்லாம்.
இல்லை முடிச்சிடுறேன் ஃபுல்லாக தொடர்ச்சியாக வந்து சீமான் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் அருவருப்பான கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து தம்ப்நெயிலாக வச்சும் காணொலிகளை வந்து வெளியிட்டு வர்றார். யாருடைய அஜெண்டா பெயரில் அவர் செயல்படுத்தி வர்றார் சார்?
இல்லை, அவனெல்லாம் ஊடகவியலாளராக நம்ம கருத முடியாது. இப்போது திமுக கிட்ட வந்து திமுக தான் அவருக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணுது, பண்ணி சீமானுக்கு எதிராக இப்படி பேச சொல்லி தூண்டுறாங்க. அவரே சொல்கிறான்ல, அவனே வந்து அடிக்கடி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் கூட நின்ன புகைப்படங்கள், முதல்வர் கூட நின்ன புகைப்படங்கள் அவனே போட்டுகிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது முழுக்க முழுக்க வந்து திமுக தூண்டுதலின் பேரில் அவன் வந்து ஒரு இயங்குறான். அது ஒரு தவறான முன்னுதாரணம். நான் பல முறை எச்சரித்தேன். இதே இதே முறை ஏற்கனவே ஒரு தடவை வந்து சீமான் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கோவப்பட்டு பேசிக்குவார். முக்தார் இப்படி எழுதுறா, அப்படி பேசுகிறாள் அப்படின்னு அவன் குடும்பத்தை மேற்கோள் காட்டி பேசிக்குவார். அதுவே நான் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக கருத்து தெரிவித்தேன். அதெல்லாம் பேசாதீங்க, அவனை பேசுங்க, அவருடைய குடும்பத்தாரை பற்றி இழுக்காதீங்கன்னு. ஆனால் அது எவ்வளோ பெரிய தவறு, நான் சீமானை கண்டித்து எவ்வளோ பெரிய தவறுன்னு இப்போ தான் உணர்றேன்.
ஏன் சார்?
ஏன் சொன்னீங்கன்னா, இவன் அதை விட கேவலமான முறையில் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து எப்படி அவன் பொது தளத்தில் இப்படி போடலாம்? அவங்க மனைவி இப்படி, இவர் இப்படி, அது இப்படி, இது இப்படி, ஏதோ சில வீடியோக்களை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜாலியாக இருக்க விளையாடக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அந்த தமிழைனெல்லாம் எப்படி போடுறான், வன்மமாக போடுறான். இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது இப்படி போட சொல்லி? நீ இப்போ பரமசிவம் கழுத்தில் இருக்கிற பாம்பு மாதிரி நினச்சி தானே போடுற. நீ எத்தனை நாளைக்கு உனக்கு இந்த அடி ஆட்டம்? ஏன் இந்த வன்மம்? அது வேறு எதனா பொழப்பு செய்யலாம்ல. இது வன்மையை கண்டிக்கக்கூடியது. ஒரு இஸ்லாமிய பேர் தாங்கி வந்து தன்னுடைய நலனுக்காக, தனக்கு வரக்கூடிய வருமானத்திற்காக இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரையும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் இழிவாக பேசுறதுக்கு இந்த யார் அனுமதி கொடுத்ததுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் இறஞ்சி இவனுங்கெல்லாம். இதை விட வேறு எதாவது தொழில் செய்யுங்க நீங்கள். இதை இதேமாதிரி பண்ணாதீங்க. ஃப்ராங்க் வீடியோன்னு போடுறாங்க இல்லையா, நல்லா வியூவர்ஸ் போகும்.
ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியின் தலைவரை வந்து இந்த அளவுக்கு கொச்சையாக வந்து விமர்சிக்கப்படுவது வந்து மக்கள் மத்தியில் வந்து பெரும் பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு. இதெல்லாம் அவங்க நெருக்கடி ஆகாதா சார்?
இல்லை
இதெல்லாம் பற்றி யோசிக்கவே மாட்டாங்களா?
இல்லை இப்போது இந்த திமுக இருக்கிறதுலேயே அந்த ஆட்டம் ஓகே.
ம்
திமுக முடிஞ்சுன்னா நீ இன்றைக்கே நீ வந்து ஒரு மக்களுக்கான ஊடகவியலாளர் இருந்தால் ஏன் போலீஸ் பாதுகாப்போடு நீ உலா வர? நீ போலீஸ் பாதுகாப்போடு இருக்கேன்னு சொன்னால் நீ மக்களுக்கான ஊடகவியலாளராக இல்லை, அதிகாரத்துக்கு துணை போகக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக இருக்க.
போலீஸ் பாதுகாப்பு அவர் ஏன் போலீஸ் பாதுகாப்பு ஏன் சார் அவருக்கு தராங்க?
நீ நீ அப்படி போடணும்னு சொன்னால் எல்லா தலைவர்களை பற்றி போடணும் இல்லையா?
ம்.
உதயநிதி ஸ்டாலின் போடுறதுக்கு உனக்கு ஆண்மை இருக்கா? ஸ்டாலினை பற்றி இதேமாரி வீடியோ போடுறதுக்கு ஒன்று ஆண்மை இருக்கா? அல்லது மற்ற காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தை மற்ற மற்ற கட்சிகள் தலைவர்களை பற்றி இதேமாரி போடுறது வீடியோ போடுறதுக்கு உனக்கு ஆண்மையோ தைரியமோ தெம்போ இருக்கா? உரிச்சிடுவானுங்க இல்லை. அப்போது திமுக ஆளுது, திமுகவுக்கு எதிராக யார் யார் பேசுகிறாங்களோ யார் யார் களமாடுறாங்களோ அவங்கள கொச்சப்படுத்தணும், அவங்கள பொதுவெளியில் நிர்வாணப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காக நீ இந்தளவுக்கு தரமாக இருங்கன்னா உனக்கெல்லாம் என்ன மரியாதைன்றாங்க.
இல்லை, நேர்காணலுக்கு ஒருத்தர் அழைக்கிறாரு, அவரிடம் வந்து கருத்துக்களை கேட்காம தன் கருத்துக்களை வந்து பதிவிடுவதும் அதை வந்து எடிட் செய்து போடுவதும் தான் அவரோட காணொலிகள் மொத்தமாக இருக்குது.
இல்லை, அதுதான் அவனுடைய வேலை. அவன் அதான் சொல்கிறேன், அந்த ஃப்ராங்க் வீடியோ நடத்துகிறாங்க, ஃப்ராங்க் வீடியோன்னு நடக்குது பார்த்தீங்களா? வியூவர்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. எப்படின்னு சொன்னால், காதலனை வந்து காதலியுடைய அம்மா நேசிக்கிற மாதிரி காதலிக்கிற மாதிரி பீச்சுக்கு கூப்பிட்டு என் சொத்தெல்லாம் எழுதிட்டு என் பொண்ணை விட்டுட்டு என் கூட வா, இப்படியெல்லாம் போடுவாங்க. ஒரு வித்தியாச வித்தியாசமாக வீடியோக்கள் போடுவாங்க. அந்த மாதிரி வீடியோக்களை போடுறதுக்கு லாய்க்கான ஒரு நபர் தான் முக்தார்.
ம்.
அதேமாரி வீடியோக்களை போட்டு சம்பாதி. அதை விட்டுட்டு அரசியல் என்ற போர்வையில் நீ என்ன வீடியோ போட்டிருக்க நீ? உனக்கு என்னடா அப்படி அரிப்பு உனக்கு சீமானை பற்றி? என்ன உன்னுடைய அரசியல்? உனக்கு என்ன தெரியும்?
என்ன காரணம் சார் அதுக்கு?
திமுக சொல்லுது இப்படி போட சொல்லு, அப்போ தான் அந்த காசு கிடைக்கிது அவனுக்கு.
ம். ம்.
சீமான திட்ட திட்டம் அவனுக்கு காசு கிடைக்கிது, வேறு ஒன்றும் இல்லை.
சீமான் ஒரு தனி மனிதனாக விமர்சிப்பது வேறு, அவர்கள் குடும்ப உறுப்பினர்களை வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக கள்ள தொடர்பு அந்த மாதிரிலாம் போடுறாங்களே.
ஆ அதான் அதெல்லாம் எவ்வளோ செருப்பை கட்டின்னு அடிக்கணுங்க அவனை, வேறு என்ன பண்ணுறது? இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு பொம்பளைங்க போயிட்டு அவனை வந்து அடித்து அவன் எங்கே போகிறான்னா நாலு பேர் அப்படி செய்யட்டும், அதுக்கப்புறம் வாயை திறக்கணுன்னா பாருங்கள்.
இதை வந்து தமிழகம் முழுவதும் வந்து உற்று நோக்கிட்டு தான் வராங்க சார். இந்த விஷயங்களை வந்து இந்த மாதிரி கொச்சைப்படுத்தும் விதமாக வந்து பேசிட்டு வருவது, தனது காணொலியில் வந்து பதிவிட்டு வருவதுன்ற.
விமர்சனங்கள் செய்யலாம், நம்ம கூட எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் யாருமே இல்லை, எல்லாரையும் விமர்சனம் பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து அசிங்கமாக கேவலமாக அவன் இப்படி இவன் இப்படி அவங்க மனைவி இப்படி இவங்க மனைவி இப்படி உன் மனைவி அப்படின்னு நீ முதல்ல அதை போய் பாடுறா. நீ ஏன்டா அடுத்தவன் மனைவி பற்றி நோண்டிக்கிட்டே இருக்க?
ம்.
அடுத்தவன் வீட்டு பெட்ரூமில் நீ ஏன் கேமரா வைக்க? உன் பெட்ரூமில் கேமரா வை, அதை வச்சு பார்த்து நீ ரசித்து நீ வேணா அதை வேணா வீடியோ வெளி வெளியிடு. நீ எடுக்கிற வீடியோக்களை உன் உன் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டியை விட குடும்பத்தோடு உட்காந்து ஒரு வீடியோ உன்னால் பார்க்க முடியுமா?
ஆ
முடியாது, முடியாது.
அப்போது நீ உன் குடும்பத்தோட ஒரு வீடியோ பார்க்க, நீ எடுக்கிற ஒரு வீடியோ பார்க்க முடியாத வீடியோக்களை நீ எடுக்கிறேன்னு சொன்னால் அது பொதுமக்கள் மத்தியில் போய் எத்தனை அப்பாவிகள் குழந்தைகள் எத்தனை பேர் பார்ப்பாங்க. அப்போ நீ எல்லாம் எப்படியாப்பட்ட அயோக்கியன் நீ சொல்லுங்கள். இல்லை நீ ஒன்று பண்ணு, நீங்கள் நான் எடுத்த வீடியோ சீமானை பற்றி இப்படி எடுத்த வீடியோ நான் என் பொண்ணுங்கள்லாம் உட்காந்து நாங்கள் பார்க்குறோம் பாருன்னு அது ஒரு வீடியோ நீ போடு பார்க்கலாம். வியூவர்ஸ் இதோட நல்லா பிச்சிட்டு போவோம்.
ம்.
என்னங்க தவறு அதெல்லாம். சீமானை விமர்சனம் பண்ணிட்டான், அது வேறு விஷயம். சீமானை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டாங்க, நீயே விமர்சனம் பண்ணு, உனக்கு பிடிக்கல விமர்சனம் பண்ணு.
இப்போ நீங்களே கூட சமீபத்தில் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருந்தீங்க, அதுவும் பல விஷயங்கள் வந்து வெட்டி ஒட்டி போட்டதாக வந்து போஸ்ட்டும் போட்டிருந்தீங்க.
இல்லை அவன் வேலையே தான். அவன் அவன் வந்து எடுக்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்துகிட்டு அவனுக்கு தகுந்த மாதிரி அவன் அவனை பில்டப் காட்டுறதுக்காக மட்டும்தான். அது ஒரிஜினல் வீடியோ அப்படியே வெளியே வந்துன்னா அவன் இவ்வளோ தானா அப்படின்றது தெரியும். ஏங்க திமுக ஆதரவாளர்களே முகம் சுளிக்கிற அளவுக்கு அவன் வீடியோக்களை போடுறாங்க. திமுக ஆதரவாளர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவன் கிடக்கிற விடுங்க அப்படின்னு சொல்லி. திமுக ஆதரவாளர்களே அவனுடைய வீடியோக்களை வந்து அவன் எடுக்கக்கூடிய அந்த மெத்தடையே வன்மையாக கண்டிக்கிறாங்க. அயோக்கிய பையங்க அவன் அப்படின்னு.
சார், உங்கள் காணொலி நிறைய எடிட் பண்ண பற்றி தான் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அது நிறைய எடிட் பண்ணிட்டாங்க.
என்ன விஷயங்கள் பேசி என்ன மா மாறுதலாக போட்டப்பட்டது?
இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா சீமானுக்கு எப்படி வருமானம் வருது அப்படின்னு. சீமானுக்கு என்னங்க வருமானம்? ஒரு கட்சி நடத்தல முழு நேர அரசியல்வாதியாக இருக்கார். கட்சியில் வரக்கூடிய காசு கூட அவர் பயன்படுத்துறது முழு உரிமை இருக்குது அப்படிங்கும்போது அப்போது அவங்க பொண்ணு கொடுத்தது அவங்க அப்பா அம்மா வந்து இவரை நம்பி கொடுக்கலையா, கட்சி நம்பி கொடுக்க அப்படி ஒரு மாதிரியாக எடுத்தாப்புல. அப்போலாம் சொன்னேன், நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. அந்த படங்களில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு எங்கன்னா முதலீடு பண்ணியிருப்பார். அந்த முதலீடு மூலியமாக அவர் இப்போ குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை மட்டும் கட் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட்டு சொன்னது மட்டும் போடுறது. இப்படியே தான். ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குது, எங்கிட்டையும் ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட? என்ன ஆதாரம் இருக்குது? நீ திருச்சிக்கு போனது எந்த லாட்ஜில் நீ தங்கின, உங்க கூட போன ரெண்டு பேர் எந்த லாட்ஜில் தங்கினாங்க, உங்களை எந்த அதிகாரி வந்து பார்த்தான், எந்தெந்த ஆடியோக்களை உங்களை கொடுத்தான் போட சொல்லி, அது ஆதாரம் எங்கிட்டே இருக்குங்க அப்படின்னு அதெல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பான்.
ம். இந்த மாதிரி சோர்ஸ்கள் அவர்கள் வந்து கொடுப்பது யார் சார்?
என்ன சோர்ஸ்? ஒன்றுமே இல்லை. நீங்கள் கூட பாருங்கள் அவங்க வீடியோ
இல்லை ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குது, வீடியோஸ்கள் இருக்குது, வீடியோஸ்கள் இருக்குன்னு ஒன்று கூட இது வரைக்கும் வெளியிடல.
இப்போ கூட பாருங்கள், ஒரு மயிரும் இல்லை அவன். நீங்கள் எல்லா வீடியும் பாருங்கள், அவன் நாம் தமிழர் கட்சியின் காமல் எலிகள் போடுவான், உள்ளே போனால் ஒரு மயிரும் இருக்காது.
ம். அது சோர்ஸ் இல்லாமல் எப்படி சார் அது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு?
இல்லை சோர்ஸ் என்ன, ஏதோ ஒன்று அடித்து விட்றதுங்க. அந்த தமிழைனை போட்டு யாரையோ ஒருத்தனை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுகிறோன்னு உட்கார வச்சு அவன் வாயிலேருந்து எதுனா ஒன்று வந்துன்னா அதை வச்சு அதே திரும்ப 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 போட்டு அதுக்கு இவன் கொடுக்குற தமிழைன்னு அப்படி கொடுப்பான்.
ம். ம்.
இப்போ எஸ்வி சேகரை வச்சு ஒரு வீடியோ எடுப்பான். அந்த வீடியோவுக்கு தமிழைன் என்ன கொடுக்குறான் தெரியுமா? கஸ்தூரி இருக்கான்.
சட்ட நடவடிக்கை பாயாத
இது இது எந்த ஊடகத்தின் ஊடகவியலாளர்னா இது இது அறமாது? விபச்சாரியை கூட விபச்சாரின்னு சொல்லக்கூடாது இல்லையா? கருத்துக்கள் எதிர்க்கலாம், கண்ணமுன்னு எதிர்க்கலாம், அது வேறு விஷயம். நம்ம யா எல்லாரையும் எதிர்க்கிறோம் இல்லைன்னு சொல்ல. இப்படி வந்து ஒரு கீழ்த்தரமாக அசிங்கமாக அவனை எல்லாம் சேர்ந்து ரிப்போர்ட் அடித்தோன்னா அவன் காலியாகிடுவான்.
இல்லை சார், இப்போது சட்டப்படி வந்து அவர் மீது நடவடிக்கை வந்து எதிர்த்தா செயல்படுவாங்க
இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இப்போ சட்டப்படியாக நடவடிக்கை நீங்கள் என்ன தான் புகார் கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க.
நீதிமன்றமாக ஏற்று.
ஆட்சி மாறும் இல்லையா? ஆட்சி மாறும்போது அப்போ அவனுங்களுக்கு தெரியும் எத்தனை புகார்கள் அவன் மேலே பதிவுப்பட்டிருக்குன்னு அப்போ தான் தெரியும். இப்போ தெரியாது.
இப்போ ஆல்ரெடி அப்போ பதிவு தான் பண்ணியிருக்காங்க,
ஏற்கனவே அவனும் வந்து அந்த காந்தராஜ்ன்ற டாக்டரும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசின வீடியோவுக்கு வந்து ஒரு நடிகை வந்து கொடுத்தாங்க. அதுவே இவனுக்கு போய் காலில் கையில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த இதுவை வந்து வாபஸ் வாங்கி வச்சுருக்கானுங்க.
டெலிட் பண்ண.
எல்லாம் ஐயோக்கு இப்போ ஒரு நாள் விசாரணைக்கு ஆளானா அவன் முடிஞ்சிச்சான்.
ம்.
போலீஸ் ஒரு நாள் காலிலேருந்து சாயங்காலம் கஸ்டடியில் வச்சு விசாரித்தாங்கன்னா ஒக்கா மக்கா மேய்ஞ்சிடுவான். அவன்லாம் பேசுகிற பேச்சு பாரு, கோர்ட்டு மயிரை ஒன்று போட்டுக்கிட்டு என்னடா நீ
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு
ஒரு அரசியல் ஒரு ஒரு முப்பது நாற்பது லட்சம் ஓட்டுகளை வாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து நீ கோட்டை ஒன்று போட்டு ரெண்டு மைக்கை வச்சுட்டு நீ என்ன மயிர் வேணாலும் பேசுவியா நீ? என்னங்க இது? நீ செத்தனா உன்னை தூக்கிட்டு போகிறதுக்கு நாலு பேர் வர மாட்டானுங்க.
ம்
நீ அந்த நிலையில் தான் இருக்க. நீ ஏதோ திமுகவுக்கு வந்து முட்டு கொடுத்தா திமுக நமக்கு பாதுகாப்பு, திமுக மயிரை விட பாதுகாப்பு கொடுக்க மாட்டான். ஆனால் பட்ட
சார் நீங்கள் தான் சொன்னீங்க போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்கன்னு.
இல்லை போலீஸ் தான் பாதுகாப்பு கொடுப்பான்.
ம்
எதுனா பிரச்சனை வரட்டும் கழட்டி விட்டு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிட்டே இருப்பான். ஆனாலுப்பட்ட எங்களுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா வந்து என்ன சொல்லியிருந்தார்? நான் இறந்தால் கூட என்னுடைய ஜன அந்த இதுக்கு மேலே வெள்ளை துணி போத்துக்காதீங்க, திமுக கொடியை போத்து விடுங்கன்னாரு. அது போன்ற நபரையே வந்து இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் ஒரு அறிக்கை கொடுத்தான். நாகூர் கலவரத்துக்கு காரணம் பழனி பாபா தான், பழனி பாபா மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்கலை, ஏன் எடுக்கலைன்னு அடுத்த நாளே கைது பண்ணி என்எஸ்சியில் போட்டான். அந்த மாதிரி ஆள் தான் திமுக.
ம்
தன்னை தற்காத்துக்குள்ளே யாரையுமே பலி கொடுப்பானுங்க. இன்னும் தெரியல, இது
இப்போ நாளைக்கே இவரால் திமுக ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இவரை கைது,
தூக்கி பலி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பானுங்க.
அது தெரியாமல் தான் இவர்
ஆமாம்,
இல்லை. அவருக்கு வந்து அந்த போலீஸ் பாதுகாப்பு வந்து வழங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அவர் தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுறது அது நாம் தமிழர் அவர்கள் அப்புறம் சீமான் அவர்கள் தான். அவங்களும் இந்த நடவடிக்கை ஒன்றும் பெருசாக எதுக்கு ஆரம்பிக்கலை. அதற்கப்புறம் எதுக்கு சார் அவர் போலீஸ் பாதுகாப்பு?
இல்லை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் யார் எங்கேருந்து வாயு வீசுகிறான்றது தெரியும். அதனால் விட்டு வச்சுருக்காங்க.
ம்
தேவையில்லாமல் இப்போ கை வச்சாலும் ஒரு க கேஸ் வாங்கணும் அது வாங்கணுன்றதுக்காக விட்டு வச்சுருக்காங்க. பேசு, நீ என்ன பேசுகிற பேசுகிறாங்க.
திமுக வந்து நேரடியாக நாம் தமிழரையாக இருக்கட்டும் இல்லை சீமான் அவர்களையும் எதிர்க்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி ஆட்களை வைத்து கொச்சைப்படுத்துகிறாங்களா?
ஆமாம், நீ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ நேற்று கூட வந்து என்ன சொல்கிறாரு, பெரியாரை பற்றி உலகத்தில் யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றாரு. ஆனால் இவன் கார்டு எப்படி வெளியிடலாம்? சன் டிவியை பிரபாகரன் சொன்னாவே நான் ஏற்றுக்க மாட்டேன்ற மாதிரி செய்திகளை போடுறாங்க. அப்போ இதெல்லாம் வன்மம் தானே.
சன் டிவி தாண்டி எல்லா டிவிலையும் வந்தது, நிறைய டிவிலையும்
எல்லாம் எல்லாத்தையும் அதான் சொல்கிறேன். ஆனால் அதேமாதிரி அன்றைக்கி வந்து அவன் ஒரு பிக்காளி பையன் அப்படின்னு சொன்னால்
பீப் போட்டாங்க.
இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதை பீக் பீப் போட்டு பையன் சொன்னான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னார். இவர் முக்தாரே அதை வந்து பேசியிருந்தார்.
ஆ முக்தாரே அவனும் கூட இன்டர்வியூவில் வந்து முன்னே பையன் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வன்மத்தை பரப்புறானுங்க பாருங்க. ஏன்டா இப்படி வன்மம் உங்களுக்கு?
ம் நாம் தமிழர் ஏன் சார் மௌனம் காக்குது இந்த விதத்தில்?
இல்லை, இப்போ அவங்க இருக்கிற நிலைமை வந்து எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு அவங்களால தமிழ்நாட்டில் அரசியல், ஏன்னா அவங்க எடுத்திருக்கிற கொள்கையே தமிழ் தேசிய சித்தாந்தம். அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் வந்து இது நாள் வரையிலையும் வளர விடாமல் யார் யார் எடுத்தாங்களோ அது அவங்களெல்லாம் அழிச்சிட்டே வந்தாங்க. இப்போ இவர் எடுத்திருக்கார், இதை அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பல தரப்புலேருந்து வருதுன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த நேரத்தில் அமைதியாக அதே நேரத்தில் உறுதியாக இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுதான் என்னுடைய பார்வை. நான் அவங்க அமைதியாக இருக்கிறது காரணம்.
இல்லை, இவர் ஒரு தனிப்பட்ட நபர், தனிப்பட்ட ஊடகம். இவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் அவங்களுக்கு என்ன சிக்கல் அமைஞ்சிட போகுது? ஏன்னா இவர் தொடர்ச்சியாக அந்த அவதூறுகளை பரப்பி தானே.
இல்லை, நடவடிக்கைன்னா எப்படி போலீஸ் தானே எடுக்கணும் நடவடிக்கை.
ம் அது சட்டப்படி இவங்க எதெல்லாம் மூவ் பண்ண
கா போலீஸ் எந்த போலீஸ் எடுப்பான்? புகார் கொடுத்தா போய் எடுத்துருவான். நான் நடவடிக்கை புகாரே எடுக்க மாட்டாங்க.
புகாரே எடுக்க மாட்டாங்கன்றீங்களா?
ஏங்க, திருச்சி சூர்யா சிவா வந்து சாட்டை துரைமுருகனுடைய குடும்பத்தை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசினா அவரே போய் புகார் கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் ஒரு பத்து இடத்துல புகாரும் கொடுத்தாங்க. எந்த புகாருக்கு எஃப்ஐஆர் சி சிஎஸ்ஆரே போடல, எஃப்ஐஆர் விடுங்க,
ம் அந்த அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்குது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த முக்தார் கொடுத்தா போய் போட்டுருவாங்க.
ஓகே ஓகே இந்த ஒரு நாலரை ஆண்டுகளில் நீங்கள் நல்லா உற்று நோக்கிங்கன்னா திமுக ஆதரவாக பேசக்கூடிய பல்வேறு யூடியூப் சேனல் வந்து உருவாயிருக்கு. அவை அனைத்துமே திமுக செய்கிற நல்ல விஷயங்களை வந்து பேசுகிறாங்களோ இல்லையோ தெரியாது. நாம் தமிழர் எதனா ஒரு சின்ன விஷயம் வந்து அவர்கள் பற்றி தெரிய வந்தால் கூட அதை வந்து பெரிய ஊதுகோலாக வந்து மாற்றிட்டு வராங்க. இவ்வளோ ஊடகங்களையும் தி திமுக வந்து இந்த டிவி சேனல்ஸையும் தாண்டி யூடியூப்லேயும் பெற்று வருதா?
இல்லை, அதாவது நாம் தமிழரை எப்படியாவது ட்ரோல் பண்ணி காலி பண்ணணும், அதுதான் திமுக கொடுத்துருக்கிற டாஸ்க்.
யாருக்கு? இவங்களுக்கு யூடியூப்.
இவங்களுக்கு இந்த முக்தார் கொடுத்துருக்கிற டாஸ்க், அதை வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தவிர பெருசாக எதுவும் பார்க்க முடியாது நாம்.
ம்
இவங்க வந்து இதுதான்.
களத்தில் எதிரொலிக்கக்கூடிய விஷயங்கள், சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே மக்களிடம் போய் சென்று விட சேர்ந்து விடக்கூடாது, தொடர்ச்சியாக அவதூறுகளை மட்டும்தான் வந்து பரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஊடகங்கள் செயல்பட்டு வருதா?
இல்லை வேறு என்ன, நீங்கள் ஒரு விடகுல நினச்சேன் சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு நேற்று முந்தா நேற்று நேற்று அட்டன் பண்ணும்போது எந்த ஊடகங்கள் நினச்சும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எத்தனை பிரச்சனைகள் இருக்குது அதை பற்றி கேள்வியை வந்து சீமான்கிட்ட கே கேட்டாங்களா?
நேற்று இல்லை,
ம் எடுத்த உடனே பெரியாரை பற்றி நீங்கள் தான்டா கேட்குறீங்க. அவர் பெரியாரை பற்றி நீங்கள் இப்படி கேட்டாவே அவர் சொல்லுவாருன்னு தெரியும். அதை தலைப்பு செய்தியாக்கி உங்களுடைய அரிப்பை தீர்க்கிறதுக்காகவே நீங்கள் உண்மையிலே பெரியாருக்கு எதிரி சீமானா அல்லது இந்த ஊடகவியலாளர்ன்றது எனக்கு குழப்பமாக இருக்குது.
ம்.
ஏன்னா இவனுக்கு எடுத்த உடனே மைக்கை நீட்டினோடனே பெரியார் அப்படின்னு தொடர்றாங்க. அவர் டென்ஷனில் ஏதோ ஒன்று கத்துறாரு. அதை தலைப்பு செய்தியாக்கி நீங்கள் அழகு பார்க்குறீங்கன்னா உண்மையிலே பெரியார் மீது தான் உங்களுக்கு தான் வெறுப்பு இருக்குது இல்லையா? நீங்கள் பாருங்கள், வேறு எத்தனை கேள்விகள் இருக்குது இல்லையா?
கேள்வி கேட்குறோம்.
கே எந்த கேள்வியாச்சும் கேட்டாங்களா?
இல்லை.
திருப்பரங்குன்றம் மலையில் வந்து பிரச்சனைக்கு அல்லது மற்ற பிரச்சனைகளுக்கு அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. எடுத்தோன்னே நீங்கள் பெரியாரை பற்றி இழிவாக பேசினால்தான் நீங்கள் டெபாசிட் வாங்கினீங்களான்னு போது அதுக்கு பதில் அவர் கொடுக்க போகிறாரு.
ம்.
அப்போ இவனுங்களே ஊடகவியலாளர்கள் பாருங்கள், தொடர்ந்து பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லி இவனுங்களுக்கு இந்த ஊடகவியலாளருக்கு இந்த இருக்கக்கூடிய அந்த பெரியார் எதிர்ப்பை சீமான் மூலியமாக தீர்த்துக்கிறாங்கன்றதான் என்னுடைய பார்வைன்னு நான் பார்க்குறேன். நான்
ஓகே சார், முக்தார் அவர் வந்து ஒரு இஸ்லாமிய சமூக சமூகத்தை வந்து சேர்ந்தவர். அவர் மீது வந்து நடவடிக்கை எடுத்தால் இஸ்லாமிய சமூக வாக்குகள் வந்து வந்து விடாதுன்னு சொல்லிட்டு சீமான் வந்து அச்சப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்களே சார்.
சரி, நான் என்ன சொல்கிறேன், அதுக்குன்னு அசிங்கமாக ஒருத்தன் திட்டுவான், அந்த ஓட்டு கிடைக்காதுன்றதுக்காக ஒரு தலைவன் கடந்து போயிடுவானா? என்னங்க பேசுகிறீங்க?
சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா கதைங்க. அதெல்லாம் வந்து அந்த நாயெல்லாம் அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
நீங்கள் வேறு
அதிர்ஷ்டம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றீங்க. ஆனால் அவங்க மீது வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல.
எடுக்கலைன்னா திமுக திமுக பக்கபலமாக இருக்கான்.
திமுக ம்
திமுக ஆதரவானவர்கள் அவனுக்கு பக்கபலமாக இருக்காங்க. வேற ஒரு மயிரும் இல்லையா அவனுக்கு? அவனுக்கு என்ன இருக்குது அவனுக்கு?
டிவி சேனல்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான், வெளியே வந்ததுக்கு காரணமே இதுவாக தான் இருக்குமா? அப்போ திமுக சப்போர்ட் பண்ண நமக்கு நம்ம யார் வேணால் எது வேணால் பண்ணலாம்.
வேறு அப்போ சத்தியமில்லை உட்காந்துக்கிட்டு இவன் இப்படியே இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தால் அவங்களுக்கே ஒரு காலத்துக்கு வெறுப்பு வந்து தூக்கி போட்டாங்க படம் மயிறு அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு பார்த்து பெரும் தொகையை கொடுத்துருக்காங்க. அந்த தொகையை வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ ஆள் பாருங்கள், உட்காந்து பஸ்ஸு கூட டிக்கெட்டு காசு இல்லாமல் அலைஞ்ச இப்போ கோட் ஷூட்டோட ஒரு காரு, ஒரு நாலு பேர், எஸ்கார்டு.
ம். இல்லை, எஸ்கார்ட் கொடுக்குற அளவுக்கு என்ன சார் பண்ணிட்டாரு?
எந்த எந்த தமிழ்நாட்டில் எந்த ஊடகவியலாளருக்கு எஸ்கார்டு கொடுத்துருக்காங்க?
இல்லை யாருக்கும் இல்லை. அவருக்கு எஸ்கார்ட் கொடுக்குற அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படி?
என்னன்னா இதுமாரி வாய் விட்றான்ல, எங்கன்னா போய் அடி வாங்குவான்னு.
அப்போ சீமானை வந்து விமர்சித்தால் அவங்களுக்கு வந்து தக்க பரிசு இந்த மாதிரி எஸ்கார்டு காரு பணம்லாம் அளிக்கப்படுமா?
ஆமாம், அப்படி தானே இருக்குது. சரி விடு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்த உடனே திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டு கம்பளம் விரித்து வர இருக்கிறாங்க.
ம்.
அவன் கட்சியில் இருக்கிறவனே மதிக்கிறது இல்லை. உட்காம காலம் முழுக்க அவன் அவன் அவங்க பா பாட்டங்காலத்திலிருந்து கொடி கட்டி தோரணம் கட்டி போஸ்டர் ஒட்டி, அதன் பிறகு அவன் புள்ள தோர கொடி கட்டி தோரணம் கட்டி, அதுக்கப்புறம் இன்றைக்கி பேரன் கொடி கட்டி தோரணம் கட்டிக்கிற வேலையே பார்க்குறான். நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகின அத்தனை பேரையும் இவங்க பட்டு கம்பளம் வர வச்சு வர வச்சு அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கறதும், அதை அவங்க சேர்றதும் ஊடகங்களை பெருசுப்படுத்துறதும் எப்படி அயோக்கியத்தனமான ஒரு அரசியலை திமுக முன்னெடுக்குது பார்க்குறீங்களா இல்லையா?
ம்.
அவர் காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், தொடர்ச்சியாக அந்த தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களாக கூப்பிட்டு வச்சு அவர்களை வந்து இழிவுபடுத்தும் விதமாக அந்த கட் சைடு எடிட் சைடு வீடியோக்கள் தான் வந்து பரப்பிட்டு வராங்க. சீமானையும் வந்து தாக்கிட்டு வராங்க. தமிழ் தேசியம் வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுலையும் கருத்து கண்காணிப்பாக இருக்காங்க.
அந்த அளவுக்கெல்லாம் அந்த அறிவெல்லாம் இல்லை. நீங்கள் நினைக்கிறவங்களாம் பெரிய பில்டப்பெல்லாம் பார்க்காதீங்க முக்தாரை.
தமிழ் தேசியனாவே என்னன்னு தெரியாதா?
நான் பார்த்துட்டேன், சரக்கு ஒன்றுமே இல்லை.
என்ன சார் இல்லைன்றீங்க?
இல்லை, ஒரு ஊடகங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் கூட பல விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அவனுக்கு அந்த மாதிரி எந்த சரக்கும் இல்லை. ஒரே கேள்வி திரும்ப திரும்ப, ஒரே கேள்வி திரும்ப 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 கேட்டு அதை எதுனா கிடைச்சின்னா அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவனுக்கு ஏற்ற மாதிரி எதுனா ஒன்று கிடைச்சின்னா அது ஆ போதும் அப்படி முன்னிப்பாட்டிட்டு அதை வெட்டி ஒட்டி அதை வீடியோவாக்கி தன்னை ஒரு பெரிய பில்டப் மாதிரி, தன்னை ஒரு ஊடக விழா மாதிரி காட்டுறான். வேறு ஒரு மயிரும் இல்லை. அவனுக்கு சரக்கு இருந்ததுன்னு சொன்னால் அவன் அரசியல் பேசுவான்.
ம்.
இன்றைக்கி தமிழக அரசியல் விடு, இவன் பேசாத, அங்கே காசு வாங்குறான், அவங்க காசு கொடுக்குறாங்க. பாஜக அரசியலாச்சும் இந்த இருக்கா?
இல்லை இல்லை.
வெறும் யார் திமுகவுக்கு எதிராக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான்.
குறிப்பாக சீமான்.
இவன் வந்து த நாராயணன் திருப்பதி கூட டெய்லி ஃபோனில் பேசிக்குவான், எச் ராஜா கூட ஃபோனில் பேசிக்குவான், இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் கூட எல்லாமே இந்த முக்தா பேசிக்குவான், எல்லாமே தெரியும். இது அவனே என்கிட்ட பெருமையாக சொல்லியிருக்கான்.
என்னென்ன
இதேமாரி நான் வந்து என் கூட எல்லாம் தொடர்பில் இருக்காங்க, என்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படி. அப்படியேப்பட்ட ஆள் வந்து இது அரசியல். அரசியல்னா பேசு, ஒரு ஒரு விஷயத்தை எடு. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் எடுத்து பேசு, அதை பற்றி பேச சொல்லாம ஏன் பேசலை?
என்ன சார் கேள்வி நாயகன் அவரை இவ்வளோ இழிவாக பேசுகிறீங்க, அவருக்கு எதுவும் தெரியாதுன்றீங்க?
கேள்வி நாயகனை சும்மா கிடங்க தம்பி. கேள்வி நாயகன்னா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்.
அவரே தான் சொன்னார், திருமாவளவன் அவர்களும் தான் சொன்னார், கேள்வி நாயகன் முக்தாருன்னு சொல்லிட்டு பத்தொன்பது அழிச்சாங்க.
என்னென்ன அவனை உண்மையில் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இவனுங்கெல்லாம் சொல்கிறத வச்சு பார்த்து நானும் என்ன நினச்சிட்டு இருந்தேன், ஒரு நல்ல ஒரு இது திறமைசாலின்னு நினச்சேன். அவன் உட்கார்ந்த பிறகு தான் தெரியுது வேறு எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு வட்டத்தை போட்டு இந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்று.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லிட்டேன். மறுபடியும் அதே கேள்வி கேட்டிங்கன்னா என்ன ஆகும்? மறுபடியும் அதே கேள்வி கேட்டால் என்ன ஆகும்? இதே மாரி தான் ஒன்று பாருங்கள், ஒரு கோடை ஒன்று போட்டு திரும்ப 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 இப்படியே வந்து வந்து போவோம். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் அவனெல்லாம் கேள்வி நாயகன் இல்லை, ஊடகவியலாளர்னு சொல்லாதீங்க, கேள்வி நாயகன்னு சொல்லாதீங்க. அது ஒரு திமுகவினுடைய அண்ணா அறிவாளிய அடிமை, காசுக்காக. இதை தவிர வேறு ஒன்றுமே அவனை பற்றி பேசாதீங்க, விட்டு தொலைங்க. நாயன்
இறுதியாக சார், சீமான் அவர்களை வந்து நேர்காணலுக்கு அழைத்ததாகவும் சீமான் அவர்கள் அவருக்கு அச்சப்பட்டு வந்து நேர்காணலுக்கு வராததாகவும் சொல்லிட்டு அவர் ஒரு செய்தியை சொன்னார்.
இவன் இதே மாதிரி பண்ணுவான்னு தெரியும்.
ம்.
ம்
அப்புறம் naam tamizhar குறிப்பாக இடும்பாவனம் கார்த்தி அவரே சொல்லியிருந்தார், நேரலைக்கு வேணால் அண்ணன் வர தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த விஷயங்களை எங்கேயுமே வெளிக்காட்டாமல் சீமான் என்னை பார்த்து பயந்துட்டார், சீமான் என்னை பார்த்து பயந்துட்டார்ன்றத மாதிரி மட்டும் சொல்லிட்டார்.
அவன் நீ இதேமாரி ஃப்ராடு பண்ணுவான்னு தெரிஞ்சுக்கிட்டே நமக்கு தெரியல, அவருக்கு அப்போ தெரிஞ்சு, அவர் அரசியல்வாதி இல்லையா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் படம் அப்படின்னு துரத்தி விட்டார்.
ம். ம். ஆனால் அதை வந்து இப்போ வரைக்குமே பேசிட்டு வர்றாரு முக்தார் அவர்கள்.
என்ன பண்ணுவோம் வேறு?
வேறு எதுவுமே தெரியாதுன்றீங்களா அவருக்கு? சரிங்க சார், பல்வேறு கேள்வி தெளிவாக மிச்சம் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.